Hi friends, welcome to D D T N P S C. பொது தமிழில் ஒன்பதாவது வகுப்பு நூல்களும் ஆசிரியர்களும் பார்க்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இதில் வந்து மேட்ச் ரிலேட்டட் கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் தமிழ் ஓவியம் ஈரோடு தமிழ் அன்பன். வணக்கம் வள்ளுவா, இது வந்து ரெண்டாயிரத்தி நாலில் சாகித்ய அகாதமி விருது பெற்றது. ஈரோடு தமிழன்பன் இயற்றியது. தமிழன்பன் கவிதைகள், இதுவும் ஈரோடு தமிழன்பன். இது தமிழக அரசின் விருது பெற்றது. தூது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. வாயில் இலக்கியம் இல்லைன்னா சந்து இலக்கியம்னு சொல்லுவாங்க. இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னிகளை உடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உவேசா முதலில் பதிப்பித்தார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா. தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என் சொக்கன். பட்டமரம் தமிழ் ஒலியின் கவிதைகள் கவிஞர் தமிழ் ஒலி. பட்டமரம் வந்து தமிழ் ஒலியின் கவிதைகளிலிருந்து எடுக்கப்பட்டது. இதை இயற்றியவர் கவிஞர் தமிழ் ஒலி. நிலை பெற்ற சிலை வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இதையெல்லாம் இயற்றியது கவிஞர் தமிழர் ஒலி. பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம்னு மறுபெயர் உண்டு. சேக்கிழார், இவர் பதினெ பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சேக்கிழார் இயற்றியது பெரிய புராணம். திருத்தொண்ட தொகை சுந்தரர், திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. புறநானூறு குடபுலவியனார். தண்ணீர் கந்தர்வன் நாகலிங்கம் இவருடைய இயற்பெயர். சாசனம் ஒவ்வொரு கல்லாய் கொம்பன், இதையெல்லாம் இயற்றியது கந்தர்வன். அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். ஏறு தழுவுதல் பள்ளு சிற்றிலக்கியம். மணிமேகலை இயற்றியது சீத்தலை சாத்தனார். தமிழர் நாகரிகமும் பண்பாடும் ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார் இயற்றியது. தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் கா ரத்னம் இயற்றியது. தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் கா ராஜன் இயற்றியது. தமிழர் சால்பு சு வித்யானந்தன். வைரமுத்து கவிதைகள் வைரமுத்து இயற்றியது. கள்ளிக்காட்டு இதிகாசம் ரெண்டாயிரத்தி மூன்றில் சாகித்ய அகாதமி விருது பெற்றது. இது வைரமுத்து இயற்றியது. தொல்காப்பியம் தொல்காப்பியர். அக்னி சிறகுகள் அப்துல் கலாம். மின்மினி ஆயிஷா நடராஜன் இயற்றியது. ஏன் எதற்கு எப்படி சுஜாதா. குடும்ப விளக்கு பாரதிதாசன். இவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம் பிசிராந்தையார், இது எல்லாமே இயற்றியது பாரதிதாசன்.
சிறுபஞ்சமூலம் காரியாசான். வீட்டிற்கோர் புத்தக சாலை இது பேரறிஞர் அண்ணாவின் வானொலி உரை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் இதுவும் பேரறிஞர் அண்ணா எழுதியது. இன்ப ஒளி அதுவும் பேரறிஞர் அண்ணாவின் நூல். முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஐத்மாத்வா. கல்வியில் நாடகம் பிரளயன். ம மலாலா கரும்பலகை யுத்தம். மலாலா கரும்பலகை யுத்தம். மலாலா கரும்பலகை யுத்தம். ராவண காவியம் புலவர் குழந்தை. நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்கள் கொண்டது. இது ஆண்டாள் இயற்றியது. சூடி கொடுத்த சுடர்கொடி என்று அழைக்கப்படுகிறார். திருப்பாவை அதுவும் ஆண்டாள் இயற்றியது. அன்பளிப்பு கு அழகிரிசாமி. சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன் இயற்றிய நூல். செய்தி சிவப்பு ரிக்ஷாவிலிருந்து எடுக்கப்பட்டது. இது சிறுகதை. இதையும் இயற்றியது தி ஜானகிராமன். முதலில் இரவு வரும் ஆதவன். அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன் இயற்றிய நூல். மின்சார பூ மேலாண்மை பொன்னுசாமி. சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். ஒரு சிறு இசை வண்ணதாசன். இதெல்லாம் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல்கள். நட்பு காலம் கவிஞர் அறிவுமதி. திருக்குறள் கதைகள் கிருபானந்த வாரியார். கையா உலகே ஒரு உயிர் ஜேம்ஸ் லவ்லாக் தமிழில் சா சுரேஷ் இயற்றினார். இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு பேராசிரியர் மாசு அண்ணாமலை. சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். இதனை மணநூல் என்றும் அழைப்பர். இதில் பதிமூன்று இலம்பகம் உண்டு. முத்தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் பாடல்கள் உள்ளன. ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். தமிழ் பழமொழிகள் கி வா ஜெகநாதன். அன்றாட வாழ்வில் அறிவியல் சா தமிழ்ச்செல்வன். ஒளியின் அழைப்பு நா பிச்சமூர்த்தி புதுக்கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். சயின்ஸுக்கு பலி நா பிச்சமூர்த்தி இயற்றியது. தாவோ தே ஜிங் லா ஓட்சு இவர் இரண்டாம் நூற்றாண்டுக்கு முன் வாழ்ந்தவர். சீன நாட்டை சார்ந்தவர். பாடப்பகுதியில் உள்ள கவிதையை மொழிபெயர்த்தவர் சி மணி. யசோதர காவியம் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. மகனுக்கு எழுதிய கடிதம் நா முத்துக்குமார். பெரியாரின் சிந்தனைகள் வே ஆனைமுத்து. அஞ்சல் தலைகளின் கதை மொழிபெயர்ப்பு வி மு சாம்பசிவன். எஸ் பி சாட்டர்ஜி இதை இயற்றினார். தங்கைக்கு மு வரதராசன். தம்பிக்கு அறிஞர் அண்ணா. அக்கறை கல்யாண்ஜி. இவரை கல்யாண சுந்தரம்ங்கிறது இவரோட இயற்பெயர். இவர் வண்ணதாசன் என்றும் புனைப்பெயருடன் அழைக்கப்படுகிறார். ஒரு சிறு இசையிலிருந்து அக்கறை எடுக்கப்பட்டது.
கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், வெளியிலே தெரிவது, இதையெல்லாம் இயற்றியது கல்யாண்ஜி. குறுந்தொகை நானூற்றி ஒரு பாடல்களை கொண்டது. பாலை பாடிய பெருங்கடுங்கோ. சிற்பியின் மகள் பூவண்ணன். அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாந்தர் ரஸ்கின். இதை தமிழில் எழுதியவர் நா. முகமது ஷெரீப். வாடாமல்லி சு. சமுத்திரம். பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, காகித உறவு இந்த நூல்களையும் இயற்றியவர் சு. சமுத்திரம். வேரில் பழுத்த பலா இது புதினம், சாகித்ய அகாதமி விருது பெற்றது. குற்றம் பார்க்கில் சிறுகதை தொகுதி, இதை தமிழக அரசின் பரிசு பெற்றது. இதையெல்லாம் இயற்றியவர் சு. சமுத்திரம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.